Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இந்த இனிய காலப்பொழுது என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி என்ற இந்த நிகழ்விலே இன்றைக்கு நாங்கள் ஒன்றை பின்பற்றி நடப்பதானால் ஒரு மேலிடத்தை பின்பற்றி நடக்க வேணும், கீழிடத்தை பின்பற்றி நடக்கக்கூடாது. அது மட்டுமல்ல, நாங்கள் ஒருவருடைய வாழ்க்கை அப்படியே கொப்பி எடுத்து வாழவும் கூடாது. அதாவது அதை போலவே நாங்கள் வாழ முடியாது, நாங்கள் நாங்களாகவே இருக்க வேணும் என்ற செய்தியை உணர்த்துகின்ற ஒரு கதையை சொல்லியிருக்கின்றேன். ஔவையார் ஒரு பாடல் பாடினார். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து தன் பொல்லாச்சிறை விரித்தாடினாற் போலுமே கல்லாதான் கற்ற கவி. ஒரு படியாதவன் பா படித்த பாட்டு எப்படி இருக்கும் என்றால், படிக்காதவன் படித்த பாட்டு, அதாவது கல்வியிலே வல்லமை இல்லாதவன் செய்த ஒரு செய்யுள் எப்படி இருக்கும் என்றால், காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாக பாவித்து, காட்டுக்குள் இருக்கின்ற அழகிய மயிலானது தோகையை விரித்து ஆடுகின்ற போது அதை பார்த்து கொண்டிருந்த வான வான்கோழி என்று சொல்லப்படுகின்ற பறவை, அது அது பெரிய பறவை, அந்த ப பெரியன்னா உருவத்திலே பெரிய பறவை, ஆனால் இதில்லை, ஆடுகின்ற கலாபம் இல்லை, அதாவது தோகை இல்லை. அதுவும் தான் தன்னுடைய சின்ன அந்த கலாபத்தை விரித்து ஆடினால் எவ்வளவு அசிங்கமாக இருக்குமோ அதுபோலதான் ஒரு கற்றுக்கொள்ளாதவன் படிக்கின்ற செய்யுளும் என்று சொல்லுகிறார் ஔவையார். இதிலே ஒரு சின்ன தவறு இருக்குமா போல ஒரு செய்தி உண்டு. வான்கோழி மயிலை பார்த்து விட்டு மயிலை போலத்தான் இருக்கணும் என்று நினைத்து ஆடுவதாக என்னால் அறிய முடியவில்லை. அவ என்ன சொல்லப்படுது? காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி என்று பாடல். ஆனால் அதை பார்த்துட்டு ஆடுதோ பாராமல் ஆடுதோ, வான்கோழி என்றால் வானத்திலே மேகங்கள் கூடுகின்ற போது அந்த மேகத்திலே நீர் திரட்சி வருகின்ற போது அந்த நீர் திரட்சி வந்து தன்னுடைய சிறக்கைகளுக்குள்ளே சேருகின்ற போது அதை உலர்த்துவதற்காக தன்னுடைய சிறக்கைகளை விரிப்பதுதான் வான்கோழியினுடைய இயல்பு என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். அப்ப அதற்காக தன்னுடைய இயல்பாக செய்கின்ற அந்த செயலை புலவர் வேறு ஒன்றுக்கு ஆக்குகின்றார். ஒரு நல்ல கவிதையை கவிஞனை பார்த்து, ஒரு கவி சக்கரவர்த்தியை பார்த்து, கம்பலை போல, வள்ளுவனை போல, இளங்கோவை போல, சீவக சிந்தாமணி ஆசிரியர் போல, அல்லது இப்படியான புலவர்களைப் போல புலவர்களை பார்த்து விட்டு ஒன்றும் படியாத ஒருவன் தானும் அதே போல கவிதை பாட வேண்டும் என்று வெளிக்கிட்டால் எவ்வாறு அமையும் என்பதை எடுத்து காட்டுவதற்கு அவர் சொல்லுகின்ற இந்த உவமை, மயிலாடுவதை பார்த்துவிட்டு வான்கோழியும் தன்னுடைய தோகை இல்லாத தன்னுடைய வெறும் கொஞ்சம் முடியுடைய அந்த வாளை சிலுப்பினால் எவ்வாறு இருக்குமோ அதுபோல் என்று சொல்லுகிறார்.
இதிலே நான் சொன்ன அந்த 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 அது அது பிழையோ எனக்கு தெரியவில்லை, ஆனால் ஒரு பிழை போல இருக்கிறது. அதை பார்த்து விட்டு இது ஆடுவதில்லை, அதனுடைய இயல்பு அது. வான்கோழி என்றால் வானத்திலே முகில் திரளும் போது ஆடுகின்ற அதனுடைய இயல்பு. அந்த இயல்பின்படி அது ஆடுகிறது. அது புலவருக்கு அது தேவையில்லை. புலவருக்கு எது தேவை என்று சொன்னால் அந்த இது இதை பார்த்து விட்டு அந்த மயிலினுடைய பார்த்து வான்கோழி ஆடினால் எவ்வளவு இழிதரமாக இருக்குமோ அதுபோல மனிதனும் ஒரு உயர்ந்தவரை பார்த்து அதே போல தானும் அப்படி நடக்கக்கூடாது, அதே சாயல்லே அப்படியே செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அவர் இழிவுபடுவான் என்றதை அவர் புலவர் அழகாக சுட்டி சுட்டி காட்டுகிறார். கல்லாதான் கற்ற கவி, ஒரு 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 படியாதவன் செய்த பாட்டு இது மாதிரி தான் காணப்படும். அதாவது அவன் பாடினான் அதே போல நானும் பாட வேணும், அதே சந்தங்களில் அல்லது அதே சொற்களை கொண்டு நானும் பாட வேணும், அல்லது அதே போல ஒரு கவியாக்கம் செய்ய வேணும், அல்ல அதே காவியாம்சங்களைப் போல ஒரு கவியாக்கம் செய்ய வேணும் என்று பாடுகின்ற போது அந்த பாடல் ஒரு உயிர்ப்பான பாட்டாக வருவதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு. ராமாயணம் கம்பன் எழுதிய பிறகு பலர் பேர் கோவி ராமாயணம் இப்படியான பல ராமாயணங்கள் பலரால் எழுதப்பட்டு விட்டன. ஆனால் எந்த ராமாயணமும் சிறக்கவில்லை. எதளவுக்கு கம்பராமாயணத்தளவு சிறக்கவில்லை. எங்கேயாவது ஒரு சில பாடல்கள் நல்லாக இருக்குமே தவிர எல்லா பாடல்களும் நன்றாக இல்லை. ஆனால் கம்பராமாயணத்திலே இருக்கின்ற அத்தனை பாடல்களும் முத்துக்கள். ஒவ்வொரு பாடலும் எடுத்து இன்றைக்கு வரைக்கும் கம்ப கம்பன் கழகங்கள் எல்லாம் போட்டு ஆராய்கிறார்கள், நயன் சொல்லுகிறார்கள். அதுக்கு வித்தியாச வித்தியாசமான நயங்கள் சொல்லுகின்ற போது அந்த பாடல்கள் மேலும் சிறக்கின்றன. அதே போல ஏனையவர்கள் செய்த ராமாயணங்களிலே, பின்னாலே வந்தவர் செய்த ராமாயணங்களிலே அப்படி பார்க்க முடியவில்லை. அதைத்தான் சுட்டி காட்டுவதற்கு படியாதவ, நன்றாக தேடாதவ, நல்ல கற்பனை வளம் இல்லாதவ, இப்படியானவர்கள் வீணாக கவிதை என்று புனைந்து தமிழையும் தமிழையோ இல்லை எந்த மொழியோ கெடுக்கக்கூடாது. அவர்கள் நல்ல வகையிலே அமைய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையில தான் இந்த இதனை புலவர் சொல்லியிருக்கிறார். அதாவது நல்ல விடயத்தை செய்வதாக இருந்தாலும் நான் என்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், அதற்கு தகமையாக உயர்த்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த அறக்கருத்து இங்கே சொல்லப்படுகிறது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.